என் அன்பு பிள்ளையே, எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாகவே அமையும் என்று நம்பு. எது உனக்கு நடக்கின்றதோ அதன் பின்னால் ஒரு காரிய காரணம் கண்டிப்பாக இருக்கும். அது தானாகவே உன்னை காத்து நிற்கும். ஆனால் ஒன்றை மனதில் வைத்துக்கொள், நீ செய்கின்ற நல்லது மட்டுமே உன்னை கவசமாக காத்து நிற்கும். நீ செய்யும் தீமையாவும் உன்னை துரத்தியடிக்கும். அடுத்தவர்களை பற்றிய பொறாமை சிந்தனை உனக்கு தேவையற்றது. உனது எண்ணங்களும் செயல்களும் வலிமையோடு இருக்கும் பட்சத்தில்தான் உன்னால் எதையும் எதிர்கொள்ளும் மனநிலைமையை அடைய முடியும். அதேபோல் தேவையான செயல்களுக்கு பயந்தும் தேவையற்ற செயல் மற்றும் குழப்பங்களுக்கு பயப்படாமலும் இரு. உனக்கே எதற்கெடுத்தாலும் பயப்படுவது தவறு என்று தெரிந்தும் நீ ஏன் இப்படி இருக்கின்றாய் தங்கமே? சிறு சிறு விஷயங்களுக்கு பயப்படுவதால் தான் அந்த பலவீனத்தை மற்றவர்கள் பயன்படுத்தி உன்னை சிலர் ஏமாற்றி வருகின்றார்கள். அதே சமயம் நீ ஒரு தவறை செய்துவிட்டு அதை நினைத்து நினைத்து மனம் ஒரு பயந்த நிலைக்கு தள்ளப்படுவதே பயங்களிலேயே கொடூரமான ஒன்று. தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறை செய்து அதனால் மனம் பயம் என்ற கொடிய நோய்க்கு ஆளாகி தினம் தினம் மரண வலி அனுபவித்து வருவதற்கு பதில் அத்தவறினால் பாதிப்பு அடைந்த நபர்களிடம் மன்னிப்பு கேட்டு சரணடைந்து விடு. மீண்டும் இதுபோன்ற தவறுகளை யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் செய்யக்கூடாது என்று உனக்குள் நீயே உறுதி எடுத்துக்கொள். அதே சமயம் பயத்தை துறந்து எதையும் செய்ய துணிந்த மனநிலைக்கு எது தவறு எது சரி என்று யோசிக்காமல் அனைத்தையும் பயமில்லாமல் தன்னை கொண்டு செல்வதும் தவறே. அது உனது அழிவுக்கான ஆரம்பமே. ஒன்றை புரிந்து கொள் தங்கமே, சந்தோஷம் என்பது மனம் சார்ந்த விஷயம், பொருள் சார்ந்ததல்ல. பணம் இருந்தும் சந்தோஷம் இல்லாமல் வாழும் நிறைய பேரை நீயே பார்த்திருப்பாய். நிம்மதியாகவும் சந்தோஷத்துடனும் வாழ்வது உன் கையில்தான் இருக்கின்றது. நீ உன் மனதை வைத்துக் கொள்ளும் அழகில்தான் உன் வாழ்க்கையும் அடங்கியுள்ளது. நம்பிக்கையோடு இரு. உன் அம்மாவாக அப்பாவாக இருக்கும் இந்த Sai கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ நிச்சயம் சந்தோஷத்துடன் வாழ்வாய். நல்லதே நடக்கும் தங்கமே. என்னை நம்பிய உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நாடி வந்தால் தேடி வருவேன். என்னை ஒரு நொடி நினைத்தால் ஜென்ம ஜென்மமாய் துணையிருப்பேன். நான் எல்லோரிடமும் தட்சணை கேட்பதில்லை. ஆண்டவன் யாரை குறிப்பிட்டு காட்டுகின்றாரோ அவரிடமிருந்து மட்டுமே கேட்கின்றேன். ஆனால் பதிலுக்கு நான் பெற்றுக்கொண்ட தொகையைப் போல் பல மடங்கு அந்த நபருக்கு நான் கொடுக்க வேண்டியதாகின்றது. எனது சொந்த உபயோகத்திற்காக நான் பணத்தை பெறுவதில்லை. மனிதனை நம்பாதே, அவன் விட்டு செல்வான். நேரத்தை நம்பாதே, அதுவும் கடந்து செல்லும்.
இறைவனை நம்பு. அவன் ஒருவனே வழியும் ஒளியும் ஆவான். நீங்கள் எதை தேடுகின்றீர்களோ அதை உடனே உங்களுக்கு காட்டிக் கொடுக்கின்றேன். ஆனால் என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் தான் விரும்பியதை அடைவான். உன் எதிர்காலத்தை பற்றியே எப்போதும் எண்ணிக்கொண்டே இருக்காதே. என்னிடம் வந்துவிட்டாயல்லவா? இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன் குழந்தையே. இந்த Sai இருக்க பயம் ஏன் உனக்கு? பிரச்சனைகளிடமிருந்து தப்பித்து ஓடும் ஓட்டப்பந்தயத்தில் நாம் வெற்றி பெறப்போவதில்லை. நின்று எதிர்கொண்டால் வெற்றி பெறாமல் போகப் போவது இல்லை. என் பார்வை உன் மீது. ஏன் இந்த மனக்கவலை? எங்கிருந்தாலும் நான் காப்பேன். மனக்கவலையை விடு. குரு என்பது ஒளியின் மற்றொரு பெயர். குரு உங்கள் வாழ்க்கையில் நுழைந்தால் இருள் வாழ்க்கையிலிருந்து விலகி செல்கின்றது. உன் பிரச்சனை கேட்பதற்கு எவரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. உனக்காக உன் saiappa நான் இருக்கின்றேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடம் சொல், உடனே தீர்வு கொடுப்பேன். உனக்காக உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன் தங்கமே. கண்ணீர் சிந்தவிட்ட நபரிடம் சென்று மறுமுறை உன் கவலைகளை சொல்ல நினைத்து விடாதே. அந்த இடத்தில் பதில் கிடைக்காது. அதற்கு பதிலாக பல அவமானங்கள் தான் கிடைக்கும். அனைத்து கவலைகளையும் என்னிடம் சொல்லவா? உனக்கு உண்டான பதிலை நான் கொடுக்கின்றேன் தங்கமே. சர்வம் சாயிமயம் என்ற எண்ணம் உன்னில் இருந்தால் நான் தனியாக எங்கிருக்க முடியும்? உன் இதயப்பீடமே என் இருப்பிடம். கலங்காதே. நீ என்னை சார்ந்தவன், என்னை மட்டுமே சார்ந்தவன். ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டி இருக்கின்றது. உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தான் வகிக்க வேண்டும். என்னை விட்டால் உனக்கு வேறு யார் இருக்கின்றார்கள் சொல். கலங்காதே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது நல்லது நடந்தே தீரும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாயியின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. கலங்காதே. நீ பாசத்திற்காக ஏங்குகின்றாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தப்படும் போது உன் துன்பத்தை காண என்னால் முடியவில்லை குழந்தையே. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய உன் saiappa நான் இருக்கின்றேன். இறைவன் நேரில் தெரிவதில்லை, ஆனால் ஏதோ ஒரு உருவத்தில் நம்முடனே இருந்து நம்மை காத்து கொண்டிருக்கின்றார். அன்பு குழந்தையே, உனக்காக யாரும் இல்லை என நீ கலங்கும் ஒரு நாளில் திரும்பிப்பார். அப்போது நான் இருப்பேன். உன் நிழலாக என்று உனக்கு துணையிருப்பேன். உனக்கு மனதுக்கு சரி என்று தோன்றும் அனைத்து விஷயத்திலும் இறங்கி செய். அப்பா உன்னுடன் இருப்பேன்.
ஆனால் ஒரு சிறு வேண்டுகோள், நீ செய்யும் எந்த செயலாலும் சிறு உயிர் கூட துன்புறாமல் பார்த்துக்கொள். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அது வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே. அந்த கஷ்டமான நேரத்தில் என் நாமத்தை சொல். அனைத்து கஷ்டத்திலிருந்தும் உன்னை நான் பாதுகாப்பேன். பாவத்தாலும் துரோகத்தாலும் பலர் இன்று கட்டும் மாட மாளிகைகள் நாளை அவர்கள் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பதை எவரும் மறக்கக்கூடாது. எவன் ஒருவன் பெண்ணை அவமதிக்கின்றானோ காயப்படுத்துகின்றானோ அது மிகப்பெரிய பாவ செயலாகும். மனதில் வைத்துக்கொள். அந்த பாவத்தில் இருந்து என்றும் வெளிவரவே முடியாது. உன் தந்தை நான் இருக்க கலக்கம் ஏன்? நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை தீர்க்கமாக உணர்ந்து கொள். முடிந்தால் தாங்கிக் கொள், இல்லையேல் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவும் நிரந்தரமில்லை குழந்தையே. எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மாற்றுவேன். அதுவரை பொறுமைக்குள் நான் இருக்கின்றேன். உண்மையான இதயத்தை காயப்படுத்தியவர் எவராயினும் பொய்யான இதயத்திடம் தன் அழிவை நிச்சயம் சந்திப்பர். வாழ்க்கை மிகவும் குறுகியது தங்கமே. ஒன்றுக்கும் உதவாத உங்கள் அகங்காரத்தை உடைத்துப் போடுங்கள். எதையும் விரைவாக மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எதையும் மெதுவாக நம்புங்கள். உண்மையாக அன்பு செலுத்துங்கள். மனம் விட்டு வாய் விட்டு சிரிக்க பழகுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எதையும் தவிர்க்காமல் வாழுங்கள். ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு. காரணம் கேட்காதே. காயப்படுத்துவதற்காகவே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை. இத்தனை துன்பம் கொடுத்த போதும் நான் மௌனமாக இருந்துவிட்டேனே என இப்போது ஏன் நினைத்து வருந்துகின்றாய்? சஞ்சலத்தை விடு. உன்னை புண்படுத்திய வார்த்தைக்கு அவன் பொறுப்பு என்றால் ஒரு தவறும் செய்யாமல் நீ பட்ட துன்பத்திற்கு நான் பொறுப்பு. பொறுத்திரு. உன் கண் எதிரே அதற்கான எதிர்வினையை காட்டுவேன். என் குழந்தைக்கு எது தேவை என்பதை நான் அறிவேன். உனக்கான நேரம் வரும்போது உன் கையில் உனக்கானது கிடைக்கும். எதற்கும் கலங்காதே செல்லமே. மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். என்னை என்று உன்னை வேறு யார் நன்கறிவார்? நானே நடத்தி தருவேன். அமைதியை மட்டும் மனதிற்குள் குடிவை. வேண்டியதெல்லாம் கூடி வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. இத்தனை பிரச்சனைகளை நான் தான் தந்தேன் என என்னை திட்டும் நீ தீர்வு மட்டும் நான் தருவேன் என ஏன் நம்ப மறுக்கின்றா? நம்பி இரு. உனக்கானது தானே வரும். நடப்பது எல்லாம் காரணத்தோடு என்றால் நாளை வருபவை எல்லாம் நல்லவை என்று தானே அர்த்தம். நானே அனைத்தையும் மாற்றித் தருவேன். அழைத்திரு. நான் உன்னை அரவணைத்து காத்து நிற்பேன். ஆயிரம் துன்பம் வந்தாலும் saiappa என என்னைத்தானே அழைக்கின்றார். ஐந்தறிவு ஜீவன் கூட தன் பிள்ளையை கைவிடுவதில்லை.
நான் மட்டும் எப்படி கைவிடுவேன் தங்கமே? பிள்ளைக்கு வரும் துன்பம் அப்பனுக்கு இல்லையா? நான் உன்னை துன்பப்படுத்தித்தான் ஆனந்தம் காண்கின்றேன் என நீ நினைப்பது தவறு தங்கமே. உனது வாழ்வில் நீ யார் பேச்சை கேட்க வேண்டும் என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும். தவறு யார் மீது என்று எனக்கு தெரியும், அவரவர் மனதிற்கு தெரியும். எந்த ஒரு விடயமானாலும் அது எப்படி யாரால் ஆரம்பித்தது என்று நீயே யோசி, விடை தெரியும். அத்தனை அழுகையையும் கொட்டி தீர்த்து விட்டாயா? இல்லை இன்னும் மிச்சம் இருக்கின்றதா? நான் எத்தனையோ முறை நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூறிவிட்டேன். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே இருக்கின்றது. அதை முழு மனதாக நம்பி தேடு. அதில் கிடைக்கும் விடை நானாகவே இருப்பேன் குழந்தையே. நீ அமைதியாக இருக்கின்றாய் என்றால் ஒட்டுமொத்த பிரபஞ்சமே உன்னிடம் சரணடைந்திருக்கின்றது என்று அர்த்தம். உன்னுள் அந்த பிரபஞ்ச ஆற்றலாக நானே இருந்து உன்னை இயக்குவேன். கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும் என நினைவில் வைத்து முன்னேறி செல். நான் துணையாக இருப்பேன். எதற்காக இந்த உலகம் சொல்வதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு உன் காலத்தை வீணாக்கிக் கொண்டிருக்கின்றாய்? இங்கே யாருக்கும் நீ சொல்லும் உண்மையை விட மற்றவர் உன் மீது சொல்லும் பொய்தான் சுவாரஸ்யமாக இருக்கின்றது. நடப்பதெல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. நம்புவதற்கும் நான் இருக்கின்றேன். அப்படி இருக்க பிறரை நினைத்து இந்த வீண் கவலை தேவைதானா உனக்கு? எனக்கு அவமானம் அநீதி மட்டுமே நடக்கின்றதே. உனக்கு நடந்தால் தெரியும் என சொல்கிறாயே. நான் பார்த்துக் கொள்கின்றேன் என இத்தனை முறை சொல்லியும் நீ இன்னமும் வருந்திக் கொண்டிருக்கின்றாயே. இது எனக்கு அவமானம் இல்லையா? நம்பு தங்கமே, எல்லாம் மாறும். மாறாவிட்டாலும் உனக்காக நான் மாற்றி அமைப்பேன். எத்தனை துன்பங்களைத்தான் நான் தாங்குவேன் என்கின்றா. சரிதான், ஆனால் நீ கேட்டிருக்கும் பலன் பெரிதல்லவா? அத்தனை சௌகரியத்தையும் தர நான் உன்னை சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாகின்றது. வலி எவ்வளவோ அதற்கான கூலியும் மிகுதியாகவே இருக்கும். கலங்காதிரு, வெற்றி வந்து சேரும். உனது அணுகுமுறை சரியாக இருந்தால் அதுவே ஒரு சக்தி வாய்ந்த விதையாக மாறி உன் வாழ்வில் நல்ல பலனை அளிக்கும் வல்லமை உடையது. மாற்றம் நிறைந்த உலகில் மாறாமல் இருப்பது உண்மையாக அன்பு வைத்த மனம் மட்டும்தான். அந்த மனதை சிறிதளவு காயப்படுத்தினால் கூட அந்த உண்மையான அன்பு திரும்ப கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும். பிறகு என்னிடம் வேண்டியும் பயனில்லை. யோசித்து பேசுவது உனக்கு நல்லது.
காலம் கடத்தல் என்பது எதையாவது தாமதப்படுத்தும் அல்லது ஒத்திவைக்கும் செயல். உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும் பணியை ஒருபோதும் தாமதப்படுத்த வேண்டாம். ஏனெனில் நீங்கள் அதை பின்னர் செய்யலாம் என்று நினைக்கும் தருணமே நீங்கள் வாழ்வில் தோல்வியுற்று விடுவீர்கள். உங்களிடம் உள்ள நல்ல கெட்ட விஷயங்களை நன்றாக புரிந்து கொண்டால் ஒவ்வொரு நிகழ்வுகளை நம்மால் ரசித்து வாழ முடியும். நம்முடைய மனதை ஆக்கப்பூர்வமானவற்றில் ஈடுபட செய்வதன் மூலம் வீணானவைகளை தவிர்த்து விடலாம். நான் உடன் இருக்க உனக்கு என்ன பயம் தங்கமே? உன் வாழ்வில் இருக்கும் இருளை நீக்கி என்றும் ஒலிக்கும் தீபச் சுடரா உன் வாழ்வினை மிளிர செய்வேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வெற்றி உனதே. Sai சத்சரிதத்தை வாசிப்பதே முடிவான காரியம் அன்று. அது நடைமுறைக்கு வர வேண்டும். இல்லையெனில் அது கவிழ்த்து வைக்கப்பட்ட பாத்திரத்தின் மேல் நீர் ஊற்றுவது போலாகும். நீ திரும்ப திரும்ப என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம் தங்கமே. உன்னுடைய வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது. சரியான நேரத்தில் நான் அதை நிறைவேற்றி தருவேன். அதுவரை சற்றே பொறுமையாக இரு. என் பெயரை உச்சரித்துக் கொண்டே இரு. நீ நினைத்த காரியம் நிறைவேறும். நல்லதே நடக்கும். இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல், பெரும் சக்தி உங்களுடைய துணையாக இருக்கின்றது. தைரியமாக செயல்படுங்கள். உங்களுக்கு துணையாக இந்த Sai இருப்பேன். உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியடையும். இந்த saiappa வாக்கு தவறுவதில்லை குழந்தையே. உன்னை நான் அல்லவா எப்போதும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதனால் என்றும் உனக்கு நன்மையே நடக்கும். நீயாக என்னிடம் வரவில்லை, நானாக தேடி எடுத்த என் குழந்தை நீ. உன்னை கண்கலங்க விடுவேனா? சதா என் நாமம் உச்சரி. உன்னை உச்சத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். என் தங்கமே, உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத வளமான வாழ்வை நீ வாழப் போகின்றா. நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்தவே. நான் என்றும் உனக்கு நிழலாக இருப்பேன். உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று நான் அறிவேன். அலைப்பாயும் உன் மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. என் சக்தி எங்கும் நிறைந்துள்ளது. எனவே முழு பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. அகங்காரமின்றி என் நாமத்தை உச்சரி. அனைத்தையும் உன் மூலமாகவே நன்றாக நடத்தி காட்டுவேன். உன் வேண்டுதல்கள் என்றும் வீண் போகாத தங்கமே. தக்க சமயத்தில் என் பதில் உன்னிடத்தில் வரும். அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. விரைவில் உன் வேதனைகள் தீரக்கூடிய காலம் வந்துவிட்டது. உன் அருகில் நான் இருப்பேன். கவலை கொள்ளாதே. உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள். அதில் உன்னை யார் என்று எடுத்துக்காட்டு. தலை வணங்கி செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்தி போ.
உன்னை தேடி அனைத்தும் தானாக முன்வந்து நிற்கும். பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்தி என்னை நினைவில் நிறுத்தி கொண்டு தினமும் செயல்படு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் செவிக்கு எட்டும்படி கூறுகின்றேன் கேள். நீ நன்றாகத்தான் இருப்பாய். அனைத்தையும் நான் மாற்றுவேன். எல்லாம் இந்த சாயி பார்த்துக் கொள்வேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.